உண்மையிலேயே இன்றைக்கி ஒரு சமூகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்மை குறைபாடு சார்ந்த விஷயங்கள் நிறைய பேர் வந்து வெளியில் சொல்ல முடியாமல், அடுத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்க முடியாமல் இன்றைக்கி நிறையா வந்து கோர்ட்டில் வந்து வழக்குகள் இப்படிலாம் நிறையா வந்து இன்றைக்கி டிவோர்ஸ் கேஸ்லாம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா பொருளாதார பிரச்சனையோ மற்ற வந்து குடும்ப சண்டையோ அப்படின்றத தாண்டி வெளியில் சொல்ல முடியாத ஒரு மன இறுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உடல் பசியை போக்கக்கூடிய ஒரு ஆண்மை குறைபாடு அப்படின்ற விஷயத்தை தான் வந்து நிறைய பேர் இன்றைக்கி வந்து இந்த விவாகரத்துன்ற விஷயத்து வந்துட்டுருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இல்லறம் நல்லறமாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து இந்த ஆண்மை குறைபாடு அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பாக சரி செய்து ஒரு ஆண்மகன் சிறந்தவங்களாக இருக்கணும் அப்படின்றத நமக்கெல்லாம் முன்னோர்கள் சொன்ன பாடம். நம்முடைய ஆரம்ப காலத்தில் நம்முடைய வாழ்வியல் முறையிலே பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா வீட்டில் முன்னோர்கள் ஒரு மேரேஜ் ஆக போகிறதுக்கு முடிய ஒரு இளைஞனை வந்து தயார்படுத்துகிற விஷயமோ, இல்லை கல்யாணம் ஆன புதுசில் அவங்களுக்கு தரக்கூடிய சில உணவுகளோ, இல்லை வந்து ஒரு மகப்பேறு காலத்தில் கொடுக்கக்கூடிய உணவுகளோ, இல்லை ஒரு டெலிவரி காலத்தில் தரக்கூடிய உணவுகளோ, இல்லை ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கக்கூடிய அந்த வளைகாப்பு அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்களையோ, அந்த உணவுகள் எல்லாம் வந்து பெரியவர்களை பார்த்து பார்த்து நமக்கு எல்லாமே செஞ்சாங்க. இன்றைக்கி வந்து நவீன உலகத்தில் நம்ம நிறைய விஷயத்தை எல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நிறைய ஏதோ கடமைக்கு செய்கிறோமே தவிர அதனுடைய காரண காரியம் என்ன நமக்கு எத்தனை பேருக்கு தெரிஞ்சு செய்கிறோம்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ப்ராடக்ட்லாம் இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு அவசியமாக இருக்குது. அப்போ அதை தகுந்த ஒரு ஆலோசனையோட எவ்வளவு எடுக்கணும், எப்போ எவ்வளோ எடுக்கணுன்ற மாதிரிலாம் தெரிஞ்சு ஒரு ஆலோசனையோடு இருக்கும்போது தான் வந்து ஒரு பாதுகாப்பானதாக இருக்க முடியும். அப்படி பார்க்கும்போது இப்படி நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கிறோன்னா, இப்போ இது வந்து நவீனமாக பண்ணணுன்றதுக்காக இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லேபிள் கூட ஒட்டியிருக்க மாட்டோம். ஏன்னா லேபிள் ஒட்டுனா வீட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து கூச்சப்படுறாங்க அப்படின்றதுக்காக ஒரு ஒவ்வொரு நாளும் இரவு சாப்பிடுவதற்காக இந்த மாதிரி ஒரு சேஷ பாக்கெட் இது ஒரு 15 நாள் பேக்காக நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இதில் பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளும் உணவுக்கு முன்னாடி பால்லையோ இல்லை வெந்நீர்லேயோ ஒரு சேஷ பேக்கெட்டை பிரித்து கொட்டி இந்த பவுடரை கலக்கி அவங்க குடிச்சிட்டு, உணவுக்கு பின் அப்படின்னு பார்த்தோம்னா கேப்சூல்ஸ் ஃபார்மேட்டில் வச்சுருக்கிறோம். இதை வந்து ஒரு 2 கேப்சூல்ஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ உணவுக்கு முன்னாடி இந்த சேஷேவும் உணவுக்கு பின்னாடி இந்த மாதிரி கேப்சூல்ஸையும் நம்ம எடுக்கும் பொழுது ஒரு 15 நாள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது அவங்களுடைய உடல் திறன் சார்ந்த விஷயத்தை, இது ஒன்றும் பெரிய அதுக்காக வந்து அந்த ஆண்மை குறைபாடை சரி பண்ணுறதுக்காக ஆண்களுக்கான ஒரு பிரத்யேக ப்ராடக்ட்டு அப்படி வச்சுருக்கோமா அப்படின்லாம் வந்து இதை நிறைய சொல்கிறதுல ஒன்றும் கிடையாது. உடல் திறனை மேம்படுத்தக்கூடிய ஒரு போஷாக்கு உள்ள மூலிகைகள் அடங்கியது தான் இது. என்னென்னா நம்முடைய ஒரு சென்சிட்டிவான உணர்வு நரம்புகளை கொஞ்சம் தூண்டிவிடக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நம்முடைய உணவாலையும் நம்முடைய ஸ்ட்ரெஸ்ஸாலையும் நம்முடைய உணவு முறை உணர்வு நரம்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மறுத்து போயிருக்கும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு தூண்டுதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மைகளாகவும் அடிப்படையாக உடம்புக்கு தேவையான ஒரு போஷாக்கு தரக்கூடிய ஒரு சக்தி தரக்கூடிய மூலிகைகள் அடங்கியது தான் இந்த மென்ஹக்குன்ற இந்த காம்போ பேக்கு. கண்டிப்பாக நிறைய பேர் வாங்கி ஒரு 15 நாள் இதை சாப்பிட்டாலே போதும், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உடல் சார்ந்த ஒரு மாற்றத்தை அவங்களால பார்க்க முடியும் அப்படின்ற விஷயம் இருந்துகிட்ருக்கு. இது தவிர இதை வாங்கக்கூடியவங்களுக்கு நிறைய வந்து நாங்கள் வந்து வாழ்வியல் முறை ஆலோசனைகள் நிறைய சொல்கிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ப்ரீவியஸாக அது எப்படி இருந்தால் அதை வந்து இந்த மருந்து இன்னும் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும், இல்லை இந்த மருந்தே எடுக்கலைன்னா கூட அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஆலோசனைகள்லாம் கொடுத்தா அந்த தாம்பத்தியத்தை வந்து ஒரு தரமானதை உருவாக்கி முடியும் அப்படின்ற மாதிரி நாங்கள் கைட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதோடு சேர்ந்து செய்யும்போது ஒரு அற்புதமான விஷயம், ஒரு இல்லறம் நல்லறமாக இருக்கிறதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். கண்டிப்பாக இதை எல்லோரும் வாங்கி பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு தவறான விஷயம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் அவசியமான ஒரு ப்ராடக்ட் தான் இது. ஆண்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது, பெண்களுக்குமே கூட இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் நாங்கள் ஸ்பெஷல் ப்ராடக்ட் வச்சுருக்கிறோம். ஸோ அது எல்லாமே வந்து இதுதான் ஒரு முழுமையான ஒரு விஷயம். ஒரு இல்லறம் வந்து ஒரு ஒரு குடும்பம் வந்து ஒரு முழுமை அடையணும் அப்படின்னா கணவன் மனைவி மகிழ்ச்சி அப்படின்ற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ப்ராடக்டை வந்து கூச்சப்பட்டோ இல்லை கேட்குறதுக்கான விஷயங்களோ கிடையாது. நிறைய பேர் இன்றைக்கி வந்து கூச்சம் இல்லாமல் இன்றைக்கி வந்து நிறைய விஷயம் கேட்க வந்துட்டாங்க. இன்னுமே கூட பாதி பேர் வராமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராடக்ட் அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இதை சார்ந்த ஏதாவது சந்தேகங்களோ இல்லை இந்த மாதிரி ப்ராடக்ட்டை உங்களுக்கு அதை வேணும்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொண்டால் போதும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது தகுந்த ஆலோசனை கொடுத்து இந்த ப்ராடக்ட் வேணுமா இல்லை எப்படி வந்து வாழ்வியல் முறைகளாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய பேர் கைட் பண்ண ரெடியாக இருக்கும். மீண்டும் இந்த மாதிரி வேறு ஒரு ப்ராடக்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.